அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சர்வகுருபியோ நமக. இன்று மார்கழியின் ஆறாவது நாள். கோதை பிறந்தவோர் கோவிந்தன் வாழுமோர் சோதி மணிமாடன் தோன்றுவோர் நீதியார் நல்ல பக்தர் வாழுமோர் நான்மறைகள் ஓதுமோர் ஸ்ரீ வில்லிபுத்தூர் வேதக்கோனூர் பாதகங்கள் தீர்க்கும் பரமநடிகாட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். காலை விடிந்துவிட்டது அடையாளமாக பறவைகள் ஒலி எழுப்புகின்றன. பெருமாள் கோவிலில் சங்கு ஒலிக்கிறது. அதை கேட்டு முனிவர்களும் யோகிகளும் ஹரி ஹரி என்று உச்சரித்து கொண்டும் அவர்கள் இருதயத்தில் உள்ள நாராயணனுடைய நாமத்தை சிந்தித்து கொண்டும் பஜனை செய்து கொண்டும் போகிறார்கள். அந்த ஹரி சப்தம் உள்ளத்தை குளிர வைக்கின்றது என்கிறாள் ஆண்டாள். அவ்வாறு பகவான் நாமத்தை சொல்லிக்கொண்டும் எப்பொழுதும் பகவான் சிந்தனையாகவே இருந்து கொண்டும் பகவானுக்கே கைங்கரியம் பண்ணி கொண்டும் ஆச்சாரியர்கள் இருந்தார்கள். அவ்வாறு ஒரு ஆச்சாரியரை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அவர் என்ன சொல்கிறான்னா, இந்த பாசுரத்தில் முனிவர்களும் யோகிகளும் அரியன்ற பேரரும் கேட்டிலையோ என்று சொல்லுவது சங்கு ஒலியை கேட்டவுடனே முனிவர்களும் யோகிகளும் காலை வேளையில் கோயிலுக்கு செய்கிறார்களாம். அவ்வாறு நல்ல சன்னியாசிகள் அவர்களெல்லாம், அவர்கள் நல்ல சன்னியாசியாக இருந்தவர்கள் என்று சொல்கிறார் அந்த ஆச்சாரியர். அவரை பற்றி தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அவர் பெரிய திருமலை நம்பி என்பவர் ஆவார். நித்திய சூரிகளில் ஒருவரான சுமுகர் அம்சமாக திருமலையில் வைகாசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் அவதரித்தார். இவருக்கு இரண்டு சகோதரிகள். முதல் சகோதரி காந்திமதி, இரண்டாம் சகோதரி ஜுதிமதி. முதல் சகோதரி தான் பகவத் ராமானுஜருடைய திருத்தாயார். இரண்டாவது சகோதரி எம்பார் எனப்படும் கோவிந்தராஜ பட்டரின் திருத்தாயார் ஆவார்கள். ராமானுஜரின் மாதுலர் ஆவார் பெரிய திருமலை நம்பி. இளைய ஆழ்வார் என்ற நாமத்தை ராமானுஜருக்கும் கோவிந்தன் என்ற நாமத்தை எம்பாருக்கும் இவர்தான் சாத்தினார். கோவிந்தன் தம்பிக்கு சிறிய கோவிந்தர் என்ற திருநாமத்தையும் வைத்தாராம். அதனால் இளையாழ்வார், கோவிந்தன், சிறிய கோவிந்தர் மூணு பேருக்குமே இவர் மாதுலர் ஆகிறார்.
பெரிய திருமலை நம்பிகளின் ஆச்சாரியர் சுவாமி ஆளவந்தார். ஆளவந்தார் தன்னுடைய அந்திம திசையில் பெரிய திருமலை நம்பிகளிடம் ராமானுஜருக்கு ராமாயணத்தில் தேர்ந்த பொருட்களை விளக்கி அருளும்படி கேட்டுக்கொண்டார். திருக்கச்சி நம்பியும் அப்போது ஆளவந்தாரிடம் சிஷ்யராக இருந்தார். அதனால் பெரிய திருமலை நம்பியும் திருக்கச்சி நம்பியும் அந்யோன்யமாக இருந்தார்கள். அதனால் திருக்கச்சி நம்பி ராமானுஜருக்கு வேண்டிய உபகாரங்களை செய்து தேவப்பெருமானிடம் அருள் கிடைக்க வழிவகுத்தார். ராமானுஜர் பெரிய திருமலையின் உதவி பெற்று அவருடைய சிறிய தாயாரின் திருக்குமாரரை விதிவசத்தால் சைவராக மாறின கோவிந்த பட்டரை திருத்தி கொண்டு வர முயற்சி செய்தார். கோவிந்த பட்டர் காளஹஸ்தியில் இருந்தார். பெரிய திருமலை நம்பி உபதேசங்கள் செய்த போதும் கோவிந்த பட்டர் அவரை உதாசீனம் படுத்திவிட்டார். இரண்டாவது முயற்சியாக திருமலை நம்பி மீண்டும் தன் சிஷ்யர்களுடன் காளஹஸ்தி சென்றார். தினமும் கோவிந்த பட்டர் போகும் வழியில் அவர் இருந்து கொண்டு ஆளவந்தாரின் ஸ்தோத்திரத்தில் உள்ள சில வரிகளை ஓலையில் எழுதி அந்த கோவிந்த பட்டர் போகும் வழியில் வைத்து விடுவாராம். அதை பார்த்துவிட்டு அந்த ஸ்லோகத்தை படித்துவிட்டு சில நாட்கள் இவரிடம் பேச வந்தார். இருந்தாலும் திருமலை நம்பிகள் இன்னும் சிறிய அவகாசம் கொடுத்து விடலாம் என்று கொடுத்துவிட்டு திருமலைக்கு சென்று விட்டாராம். மூன்றாவது முயற்சியாக காளஹஸ்தி சென்று ஒரு பூந்தோட்டத்தில் உட்கார்ந்து கொண்டு சுவாமி நம்மாழ்வாரின் திருவாய்மொழியின் ஒரு பாசுரம், தேவும் எப்பொருளும் படைக்க பூவில் நான்முகனை படைத்த தேவன் எம்பெருமானுக்கு அல்லால் பூவும் பூசணியும் தகுமோ என்று ஒரு பாசுரம். அதை சொன்னவுடன் கோவிந்தப்பட்டர் தகாது தகாது என்று கூறிக்கொண்டே பெரிய திருமலை நம்பியின் பாதங்களில் வந்து சேவித்தாராம். பிறகு பெரிய திருமலை நம்பிகள் அங்கேயே பஞ்சசம்ஸ்காரம் செய்துவிட்டு அவரை அவருடைய மனைவியுடன் திருமலைக்கு அழைத்து கொண்டு போய்விட்டார். திருமலை நம்பி ராமானுஜரை வரவேற்க தானே வந்தாராம். ராமானுஜர் ராமாயண காலட்சேபம் கேட்பதற்காக திருமலை நம்பி ஒவ்வொரு நாளும் மலையிலிருந்து கீழே இறங்கி வந்து கீழ்த்திருப்பதியில் ஒரு வருட காலம் இருந்து காலட்சேபம் செய்தாராம். காலட்சேபம் முடிந்து திரும்பும்பொழுது ராமானுஜருக்கு ஏதாவது தர வேண்டும் என்று பெரிய திருமலை நம்பி நினைத்தார். அதை ராமானுஜரிடம் சொன்னபோது ராமானுஜர் கோவிந்த பட்டரை திருப்பி தரமாறு கேட்டதாகவும் கோவிந்த பட்டரை அழைத்து செல்ல வைத்ததாகவும் குரு பரம்பரையில் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த கோவிந்த பட்டர் பிறகு ராமானுஜருடைய திருவடிகளை ஆசிரியித்து எம்பார் என்ற திருநாமத்துடன் இருந்து வந்தார்.
சிறிது காலம் கழித்து கோவிந்தப்பட்டர் திரும்பவும் திருமலைக்கு வந்து பெரிய திருமலை நம்பிகளை பார்க்க வருகிறார். அப்போ கோவிந்தப்பட்டரை பெரிய திருநம்பிகள் வரவேற்கவில்லையாம். அதற்கு அவர், அந்த பேயனை போகச் சொல்லுங்கள், நாம் விற்ற பசுவுக்கு புல் இடுவதில்லை என்று சொல்லிவிட்டாராம். அதாவது அவர்களெல்லாம் கொடுத்த தானத்தை திரும்ப வாங்கக்கூடாது என்ற ஒரு அடிப்படையில் இருந்ததுனால இவர் அந்த எம்பாரை தானமாக ராமானுஜரிடம் கொடுத்து விட்டார். அவர் திரும்பவும் திருமலைக்கு வந்து இவரோடு இருக்க ஆசைப்பட்டார். ஆனால் அவர் ஏற்கவில்லை. நான் ஏற்கனவே உன்னை ராமானுஜருக்கு கொடுத்து விட்டேன், அதனால் நான் உன்னை ஏற்க மாட்டேன் என்ற கருத்துப்படியில் அவரை போக விட்டாராம். உடனே மனமுடைந்து போய்விட்டார் கோவிந்தப்பட்டர். உடையவருடைய திருவடிகளே தஞ்சம் என்று ஸ்ரீரங்கம் வந்து விட்டாராம். அதாவது இப்படி ஒரு வைராக்கியம் உண்டாக்க வேண்டும் என்பதற்காக தான் பெரிய திருமலை நம்பிகள் இவ்வாறு நடந்து கொண்டார் என்பது தெரிய வருகிறது. பெரிய திருமலை நம்பிக்கு பெரிய இரண்டு குழந்தைகள், திருமலை நம்பி, ராமானுஜர் என்று இரண்டு குமாரர்கள். இருவரையும் ராமானுஜர் திருவடிகளையே இருக்க வைத்து விட்டார். பெரிய திருமலை நம்பிக்கு ஸ்ரீசைல பூர்ணர் என்ற பெயர் அழைக்கப்படுகிறது. இவர் திருவேங்கடமுடையான் மீது மிகுந்த பற்று உள்ளவர். அதனால் திருவேங்கடமுடையான் அவர்களாகவே பிதாமகா என்று போற்றப்பட்டார். இவர் ஆகாச கங்கையிலிருந்து எம்பெருமானுக்கு திருமஞ்சனருக்கு தீர்த்த கைங்கரியம் செய்து வந்தார். நிறைய கைங்கரியங்கள் செய்து கொண்டு வந்திருந்தார். இன்றளவும் இவர் வம்சத்தானவர் தீர்த்த கைங்கரியம் அந்த திருமலையில் யானை மீது வைத்து கொண்டு வருவார்கள். அதை இன்றும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பெரிய திருமலை நம்பியினுடைய சந்நிதியானது திருமலையில் உள்ளது. திருமலை நம்பி எம்பெருமானார் மகிமைகளை ஸ்தாபித்திருப்பது சரமோபாய நிர்ணயம் என்ற திவ்ய கிரந்தத்திலும் விளக்கப்பட்டுள்ளது. ஆளவந்தார் மற்றும் எம்பெருமானார் மீது அதீத பற்று கொண்ட திருமலை நம்பியின் பாதத்தாமரைகளை வணங்குவோம். நமஸ்காரம். நாளைக்கு இன்னொரு ஆச்சாரியனுடைய வைபவத்தை பார்க்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.